அதாவது இந்த ஆள் பிரச்சனைனால கிட்டத்தட்ட 650 உணவகம் மூடப்பட்டிருக்கு. ஆமாம், இதுக்கு நாங்கள் ஏற்கனவே வந்து பிரஸ்மா மூலியமாக நாங்கள் வந்து ஆதாரம் காமிச்சிருக்கோம். நல்ல ஆளுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, வெளிநாட்டு தொழிலாளர் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போதைக்கு வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். பிரஸ்மாவின் முன்னாள் துணைத் தலைவர் காதிர் சுல்தான். இப்போ உள்ள சூழ்நிலைகளுக்கு வந்து உணவக தொழில் வந்து ரொம்ப நலிந்து போய் கொண்டிருக்கிறது. ரொம்ப நலிந்து போய்கிட்டு இருக்கிறது. ரெண்டு ஆள் இல்லாமல், ஆள் கிடைக்காம, வெளிநாட்டு தொழிலாளர் கிடைக்காம, உள்நாட்டு தொழிலாளரும் கிடைக்காம. அப்போ அதனால் வந்து தயவு செய்து இந்த தொழிலை வச்சு நம்மளுடைய உணவகத்தை வச்சு அதிகமான செயின் இருக்காங்க, செயின் வியாபாரிகள் இருக்காங்க, முட்டை வியாபாரி இருக்காங்க, வந்து பால் வியாபாரியை. பொதுவாகவே வந்து நாங்கள் வந்து இப்போ ஒரு காம்ப்ளெக்ஸுக்கு போனீங்கன்னா, ஒரு ஹைப்பர் மார்க்கெட்டு போனீங்கன்னா அவங்க ஜாமான் விற்கிறாங்க. ஆனால் நாங்கள் தான் ஜாமான்களை முழுசாக அழிக்கிறோம். அவங்க வந்து சும்மா பணிப்பெண் வீட்டில் உள்ளவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு போவாங்க. ஆனால் அதிகமாக அழிக்கிறது நாங்கள் தான். அப்போ இதை வச்சு நிறையா செயின் வியாபாரிகள் நிறையா பாதிக்கப்படுறாங்க. அதனால் வந்து இப்போதைக்கு வந்து நல்ல ஆளுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, வெளிநாட்டு தொழிலாளர் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போதைக்கு வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. எங்களுக்குள்ள தொழிலாளர்களை எங்களுக்கு அவங்கவுங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ வேணுமோ அதை வந்து கொடுக்குற மாதிரி நான் வந்து அரசாங்கத்தில் கேட்டுக்கிறேன். ஆமாம், இந்த மதானி அரசாங்கம் வந்து எல்லாருக்குமே ஒரு இரக்கம் காட்டக்கூடிய ஒரு அரசாங்கம். அதனால் வந்து இதை வந்து நான் மதானி அரசாங்கத்திலும் சரி, பிரதமர் அவர்கள்ட்டையும் நேரடியாகவே நான் வந்து இதை வந்து முன் வைக்கிறேன். தயவு செய்து எங்களுக்கு வந்து ஆளை கொடுங்க. அதாவது பணக்காரர்கள்லேருந்து ஏழைகள் வரைக்கும் எங்கள் உணவகத்தில் வந்து சாப்பிட்றாங்க. அப்போ அப்படிங்கிற முறையில் நாட்டுடைய பொருளாதாரத்துக்கு நாங்கள் என்ன பங்களிக்கணுமோ நாங்கள் அதை அழிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ அதே இதில் வந்து இதை வந்து என்னுடைய இந்த ஆதங்கத்தை வந்து அரசாங்கம் புரிஞ்சு எங்களுக்கு வந்து கண்டிப்பான முறையில் எங்களுக்கு ஆள் வெளிநாட்டிலேருந்து ஆள் எங்களுக்கு தேவையான ஆளுக்கு நாங்கள் நிறையா ஆள் எடுத்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம், தேவையான ஆட்களை மட்டும் எங்களுக்கு கொடுத்தா போதும். இதை வந்து நான் அரசாங்கத்தில் வந்து தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். வணக்கம். அதாவது இந்த ஆள் பிரச்சனைனால கிட்டத்தட்ட 650 உணவகம் மூடப்பட்டிருக்கு. ஆமாம், இதுக்கு நாங்கள் ஏற்கனவே வந்து பிரஸ்மா மூலியமாக நாங்கள் வந்து ஆதாரம் காமிச்சிருக்கோம். ஆமாம், மந்திரிகிட்ட ஆதாரம் காமிச்சிருக்கோம். இது கடைசி கட்டத்தில் நாங்கள் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். தயவு செய்து அரசாங்கத்திட்ட நாங்கள் கெஞ்சி கேட்டுக்கிறோம்.